ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் TJF.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் TJF.
இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தோட்டத்து வேலை தாங்க பார்க்க போகிறோம்.
ஆமாம்,
தோட்டத்தில் என்னென்ன வேலை பார்ப்பாங்க, எப்படி வேலை பார்ப்பாங்க எல்லாம் உங்களுக்கு அப்டேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி வீடியோ எடுத்தோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒரு இதை பார்த்துட்டு போயிருங்க. என்ன பார்த்தீங்களா, இது ஸ்னேக் புத்தா இல்லை எலி புத்தா தாண்டி இருக்கும்.
ஸ்னேக் புத்து இப்போ தான் கட்டிகிட்டு இருக்கு பாரு. புத்து தெரியுதா இல்லையா?
ஆ ஓகே, எலி புச்சி பாம்பு புத்து.
பாம்பு புத்து.
நம்ம வந்து அதை சீண்டாமல் இருந்தோம்னா அது வரைக்கும் சுசான்றாமன்னு போயிட்டு வந்துடும். நம்ம போய் அது என்ன ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. நம்ம வந்து அந்த வேலையை அங்கே இல்லை, அங்கே அந்த இடத்துல விட்டுட்டு இங்கிட்டு தான் வேலையை.
இப்போ வேலையே அங்கே தான். அந்த பாரு,
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் வந்து நம்ம முழுக்க முழுக்க சப்போர்ட் கொடுங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேலை எனக்கு தான் இங்கே வேலையே. ஆனால் வந்து வேணிமா தான் நல்லா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி வேலையை பார்க்குறா. நானும் வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
வாங்க புடுங்களாம்.
வாங்க பிடுங்கலாம். யாரும் என்னடா பிடுங்கணுன்னு கேட்டால் நம்ம கேட்கணும்ல, புல் பிடுங்கணுன்னு சொல்லணும்ல. அதான் அதை தான் பிடுங்கிட்டு இருக்கோம். இந்த அப்படி தாங்க. ஏன்னா வந்து சொல்லுப்பா, என்னது பத்திரம் வச்சுக்கோ, பத்திரம் வச்சுக்கோ. நம்ம ஒரு சேஃப்டாக தான் வேலை பார்க்குறோம். அப்புறம் ஓனர்லாம் அந்த அங்கிட்டு நிற்கிறாங்க. நிதிஷ் கூட அப்படியே பண்ணிருக்காங்க. கஷ்டப்பா. ஏய் மூட்டை ஏட்டி தூக்கி சமந்துடலாம். விவசாயம்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். சும்மா யோசிக்கக்கூடாது இதெல்லாம். எதனால இந்த செடியெல்லாம் பிடுங்குறோம்னா, சின்ன சின்ன செடியை இப்போ வந்து இது முளைச்சிச்சின்னா நாங்கள் வந்து தென்னை மரத்தில் தண்ணி விடும்போது இந்த அந்த சத்து இழுக்க வேண்டியது இதுவே இழுத்துருமா. அதுக்காண்டி வந்து இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஓனர் சொன்னாங்க. அதான் சரி சுத்தமாக வச்சுக்கலாம். அது உண்மை தானே. நம்ம தண்ணி விடும்போது அந்த வேருக்கு போகாமல் இந்த வேர்லாம் வளர்ந்துக்கிட்டு இருக்கான். சரி அப்படின்னு சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வேணி வந்து அங்கே சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்படியே ஒன்று ஒன்றா பிடுங்கிட்டு அப்படியே லைனாக போகிறோம். இன்றைக்கி தான் சுறுசுறுப்பாக பார்க்குறோம். நேற்று ஃபுல்லாக அந்த அங்கிட்டு முடித்தோம், இப்போ இங்கிட்டு முடிச்சுக்கிட்டு இருக்கோங்க. அவ்வளோதான். அப்படியே பிடிங்கி பிடிங்கி அப்படியே அந்தந்த இடத்துல கும்பலாக வச்சோம்னா காஞ்சதுக்கப்புறம் நம்ம எரிச்சு விட்டுடலாம். அந்த ஆல்ரெடி யாரோ பிச்சு வச்சு வச்சு அப்படி இந்த மாதிரி இருக்கு காஞ்சி போய். ஏம்மா உங்கள் கருத்து?
எங்க கருத்து குறுக்கு வலிக்கு.
வந்து 4 செடி புழுங்கலை
ஏ இங்க பாருங்க மக்களே, எவ்வளோ செடி புடிங்க கேளு. திறமை. நீ ஒரு மணி நேரத்தில் அந்த காட்டையே காலி பண்ணிடுவே.
இப்படி பண்ணு. ஓகே, பயில்வானா, அதனால தான் நான் இப்போ காட்டுன்ட்டேன். அப்புறம் ஹோம் டூர்லாம் வந்திருக்கோம், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோவும் இருக்குது. எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்கப்பா முழுக்க முழுக்க. அடுத்து நெக்ஸ்ட்லாம் வித்தியாச வித்தியாசமாக வீடியோ வரும், நீங்களே பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. நம்ம சேனலை புதுசாக வந்தால் Subscribe பண்ணி பெல் ஐக்கன் ஆல் வச்சுக்கோங்க. ஓகேவா? மறக்காமல் ஆள் வச்சுக்கோங்க. இங்கே இவ்வளோ புல்லு இருக்கான், ஓடிட்டான் அங்கே.
ஏய் தென்னை மரத்தை சுத்தம் பண்ணிட்டு அப்படியே வருவாடா.
எப்படி உனக்கு மட்டும் எப்படி யோசிக்குது? இங்கே அவ்வளோ போய் அவ்வளோ இருக்குது, அதை விட்டு ஏன் அங்கே போன?
ஏன்னா இங்கதான் கொஞ்சமா இருக்கு.
ஆஹா, அதானே தெளிவு.
இதுதான் நோகாம நோம்பி கும்பிடுற வேலைங்கிறது.
வந்தானா சுறுசுறுப்பாக நான் ரித்தீஷ் கூட கொஞ்ச நேரம் விளாண்டுக்கிட்டு இருந்தேனா, அதனால் வந்து அவள் முன்னாடி சீக்கிரம் டக்கு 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 டக்குன்னு பிடுங்க போயிட்டா. நான் இப்போ தான் பிடுங்கிட்டு இருக்கேன். நான் கொஞ்சம் ஸ்பீடு வந்துருச்சுன்னா கொஞ்சம் ஸ்பீடாக பார்க்க ஆரம்பிச்சிருவேன்ப்பா. நிதிஷ் அங்கிட்டு புலம்பிகிட்டு இருக்கேன். இவ்வளோ நேரம் அந்த அம்மா கூட தான் இருந்தியா. அவங்க வந்து ஒரு பக்கம் பிடுங்கிட்டு இருக்காங்களா, ஓனர் அம்மாவே பிடுங்குறாங்கப்பா. ஏன்னா 10 அடியாக எவ்வளோ அடி தண்ணி, எல்லா தென்னை மரத்துக்கு விடணும், எல்லா செடிக்குமே தண்ணி விடணும். அப்புறன்றம்போது எவ்வளோ இது முளைச்சிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். எல்லா தென்னந்தோப்புலையும் நீங்கள் விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்கள் தோப்பில் இப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் இப்படி தான் பண்ணுவீங்களா, இல்லை வேறு மாதிரி ட்ரை பண்ணுவீங்களா? சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வந்து இந்த செடி இருக்குல்ல, இந்த செடி தான் அப்படியே கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா முட்டு விட்டுருச்சு. இப்போ லைட்டாக அப்படி பறந்து போச்சுன்னா எல்லா இடத்துலையும் முளைச்சிரும் அப்படின்னு சொன்னார். அதாவது நம்ம ஓனர். இப்போ அப்படியே பார்த்தீங்களா இங்கே எப்படி எப்படி முளைச்சிருக்குன்னு. இது அப்படியே பறக்கும்போது அந்தந்த அந்த இடத்துல விழுந்துச்சுன்னா இதுவே ஒரு 5 செடி 10 செடி 500 செடி வரைக்கும் முளைச்சிரும். அதனால தான் நம்ம பிடுங்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மிஸ்டர் வேணிமா நிற்கிறா, உட்காந்துருக்கா. வேணிமா லவ் you. இந்தா
லவ் you two. கொடுக்கறதா கொடுக்குற, ஒரு ரோசா பூ கொடுக்கக்கூடாது.
எனக்கு இந்த செடி தான் கிடச்சிச்சு, அதான் உனக்கு இதை போட்டு விட்டுருச்சு.
ரோசிலே லவ் ப்ரப்போஸ் பண்றேன்.
அதனால தான் இந்த செடி. அப்புறம் இன்னொன்று காட்டுறேன் பாருங்க. இந்த இதெல்லாம் பார்த்தீங்களா, ஃபோக்கஸ் ஆக மாட்றாங்க. இந்த இருக்கா, சரியாக தெரியல, என்ன ஒன்றுமே தெரியல. இந்த செடி தாங்க இது. அப்படியே இதெல்லாம் யார் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? சின்னதாக இருக்குல்ல மொட்டு மொட்டா, அதெல்லாம் பறந்துச்சுன்னா அறையாக இருக்குமா. இப்போ
இது என்ன செடி? பூசணிக்காவா?
அதெல்லாம் பிடிங்கி தள்ளி விடு, ஒரு செடி இருக்கக்கூடாது காட்டில்.
இங்க பாரு விஜய்.
காற்றை புல்லு குத்துது, அதெல்லாம் தள்ளி பிச்சு போட வேணுமே. எது ஒன்று இருக்காம இது வந்து குத்துது பார்த்தீங்களா? இந்த முள்ளு முள்ளாக இருக்குல்ல, இதெல்லாம் வந்து பறிக்கக்கூடாது. பறிக்கும்போது பார்த்து பறிங்க, கையில் குத்திரும் அப்படின்னாங்க. சின்ன சின்ன செகுலாக எவ்வளோ தூரம் போகுது பார்த்தீங்களா? இங்கேருந்து அளவு அத்தாடி இது பூசணிக்காய் மாதிரி வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அவ்வளோதான். நான் என்ன ஏம் பண்ணி வச்சுருக்கேன்னா, 11 மணிக்கு, எத்தனை மணிக்கு இருந்தால்
11 மணிக்கு.
11 மணிக்கு வந்திருக்கோம். இந்த ஒரு தென்னை மரம் ஒன்று, அதாவது இந்த தென்னை மரம் ஒன்று, வேணிக்கு வந்திருக்கலாம் அங்கே அங்கே அப்புறம் ஏன் எடுத்துக்கல? இந்த பாக்ஸுக்குள்ள இந்த ரவுண்டுக்குள்ளே வந்து இப்போ முடிக்கணும். இப்போனா அவங்க அண்ணன் வர்றதுக்குள்ளேயே முடிச்சிடலாம். நேற்று நான் ஒத்தாளா பண்ணேன். இப்போ வேணிமா வந்து லைவ் போட்டா, அதனால் வந்து ஸ்லோ. நான் ஒத்தாள் பண்ணனால கொஞ்சம் கஷ்டம். இப்போ வந்து
இப்போ நான் கை வச்சனால அந்த காடு சுத்தமாகுதுங்க.
கொடுத்து விடுவேன். எங்கே வருங்க, அவள் அங்கே உட்காந்துருந்தான், நான் இங்கே உட்காந்துருந்தேன். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு தான் இருந்தீங்க. நான் இங்கே உட்காந்துருந்தேன். எப்படி நீட்டாகிடுச்சு பார்த்தீங்களா? அவள் உட்காந்துருக்கா. அந்த அப்படியே அந்த சுற்றி அந்த இடத்துல மட்டும் தான் கவர் ஆகிருக்கு.
கொன்றுவேன்.
ஏய் வீடியோ சார்ஜ் இருக்குப்பா. என்னப்பா அது பாட்டி எங்க ரித்திஷு உங்கள்கிட்ட விளாண்டுக்கிட்டு இருந்தாங்களே? ம் உளர விளாட வச்சு அவன் அங்கே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டான். சரி எதுக்கு நம்ம தனியாக வீடியோ வேறு எடுக்கணும். அதில் கழட்டி விட்டு நான் இங்கிட்டு வந்து கண்டோம் நானும் வேணியும். ஏன்னா வீடியோலாம் நிறையா போடணும். நீ அடுத்து கொஞ்ச நேரம் கழித்து ஒரு 1 மணிக்கு இளநீ அவங்க அண்ணன் கொண்டு வருவார். இளநீனா அதாவது அருவா கொண்டு வருவார். மறந்து வச்சுட்டு வந்துட்டோம் அருவாவை. ஒரு வெயில் நல்லா வெயில் அடிக்கும் போது ஒரு இளநியை போட்டுடணும். ஆள் ஒரே ஒரு இளநீ தான், ஆள் பாதி பாதி. ஏன் ப்ரோ இவ்வளோ கஞ்சமாக கேட்காதீங்க, சளி பிடிச்சி கிடக்கு எல்லாத்துக்கும். நம்மளுக்கு தோட்டமே நம்மது தான். அவங்க சொல்லிட்டாங்க என்னன்னாலும் பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே என்ன வேணும்? ஆனால் நம்ம அந்த லெவல் பயன்படுத்தினதே இல்லை. ஏன்னா சளி வீட்டில் எல்லாத்துக்குமே சளி. அதனால தான் பார்த்து பார்த்து பண்ண வேண்டியதாக இருக்குது. இது வேறு ஓசியில் கிடக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் அடிச்சுட்டு தண்ணியில் போய் உட்காந்துடக்கூடாதுல்ல, அதுக்காண்டி தான். வேணுமானா டெய்லி ஒரு ஒரு இளநீ குடிச்சிக்கிட்டு இருக்கான். குட்டு வாங்க போகிறப்ப புல்லு தான்ப்பா நிறையா முளைச்சி கிடக்கு.
அது ஒவ்வொரு வேர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குடா.
சொல்லுங்கள்.
ஒவ்வொரு வேர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க. இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து பிடுங்கவே முடியல உண்மையிலே வந்துட்டு. ஒவ்வொன்றும் மண்ணுக்குள்ளே விழுந்து கிடக்கு. சொல்லணும்னா நகம், என் நகம் வந்து எவ்வளோ ஆசையாக வளர்த்த நகம் தெரியுமா, உடஞ்சி வச்சு. இந்த ஏர்பிளேன்காரனுக்கு ஒரு வேலையே இல்லைங்க. அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா வந்துடுறீங்க.
பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே காத்தாடி காத்தாடி தெரியும். இன்னைக்கு காற்று கம்மியாக வீசுதுன்னா காற்றே அடிக்கலை. சுற்றி சாயங்காலம் விளாண்டுக்கிட்டு இருக்கேன். சரி ஓகே, ஃபோனை வேறு ஒரு பக்கம் பிடிச்சிக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு பிடுங்க முடியல. நான் இப்போ கொஞ்ச நேரம் அடுத்து ஒரு இந்த ரவுண்டிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன்.
இங்கே பாரு, நான் இருக்கிற தென்னை மரத்தில் எவ்வளோ செடின்னு பாரு.
சரி எழுதிய
கடிக்குதுடா, அரிக்குதுடா. ஏதோ இந்த அந்த செடி அங்கே போட்டு அது என்னமோ அது யாருக்கெல்லாம் தெரியும் இந்த செடி அரிக்கும் பாத்தியா கையில்?
சவுண்டாக பேசு.
செந்தட்டி, செந்தட்டி செடி யாருக்கெல்லாம் தெரியும் சொல்லுங்க.
ஆ
அது என் கையில் போட்டு ரொம்ப அரிக்கும்.
நான் பார்த்து பார்த்து பண்ணியிருந்தேன்.
அந்த செந்தட்டி வந்து கையில் படிச்சுன்னு வச்சுக்கோயேன், அரிப்பு உயிரே போகும். இதுன்னு நினைக்கிறேன், இந்த இருக்குன்னு நினைக்கிறேன். இது பண்ணிட்டு தான் இருக்கும் அது செந்தட்டி. அப்படி அரிக்கும்.
வெளியே பாம்புடி, வெளியே பாம்பு.
சும்மா சும்மா
எரும மாடு. அறிவு இருக்கா? அறிவு இருக்கா?
சும்மா விளாண்டேன்.
ரித்தீஷ பாரு எனக்கு மேல போங்களான்னு சொன்னேன்.
என்னப்பா என்னாச்சு?
நானே பயந்து பயந்து
அவ தேடுவா, நீ பாருங்களேன், தேடுவா பாருங்க அங்கிட்டு இங்கிட்டு. ஏய் சும்மா தானே சொன்னேன். ஏன்னா வெற்றிகரமாக நம்ம இங்கேருந்து ஆரம்பித்தோமா, இங்கே ஆரம்பித்து இது முடித்தோம், அப்புறம் இது முடிச்சிட்டோம், இந்த அந்த லைன் வரைக்கும் முடிச்சாச்சு. ஒரே தான். எதுக்கு இது அருவானா? அருவானா எதுக்குன்னா இளநீ வெட்டுறதுக்கு. சரிங்களா? 3 பேர் முடிச்சிருக்கோம் அந்த இடத்துல, இந்த இடமும் அந்த இடமும் 3 பேர் சேர்ந்து. சரி, எது இது வெட்டுவோமா, எதிரி வெட்டுவோம்?
இதில் ஒன்று வெட்டி வலிக்கியான்னு பார்க்கலாம்.
இது எப்படி அப்புறம் ஃபோன் எப்படி ஆளில் இருக்கான் பார்த்து கூடிய ஒரு தடவை கேமரா வைக்க. என்னப்பா? சரி அது வெட்டுவோம், அது வெட்டுவோம். ஒன்று தானே இருக்கு இல்லைம்மா? சும்மா இதாடி
ஆ
ம்
அப்படியே மேலே போகிறோங்க. எவ்வளோ தான் விழுவும். அங்கே போட்டால் எப்படி விழுவும்? ஆஹா விழல. ஆ வந்துருச்சு.
ம்
இந்த நைட்டா
வெற்றிகரமாக இளநீ பிடிச்சி நல்லா இருக்குமா? இல்லையே தண்ணியை
தண்ணியே இல்லையா?
எத்தேரியாக இருக்கு.
தண்ணி இருக்கும்.
அப்போ எங்கே இளநீ எங்கே வழுக்க இருக்கும்? அந்த அந்த மரத்தில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி இது வெட்டி பார்ப்போமா? இப்போ வா உட்காரு, அப்படியே உட்காருங்க.
ம்
இது
ரித்தீஸ் ஒரு இளநீ கீழே கடந்து எடுத்துட்டு வந்திருக்கான்ப்பா. அங்கே பாருங்க, அது நல்லே வெட்டணும்னு நிற்கான். தூக்கம் இல்லை அவனால.
வெட்ட ஆரம்பிச்சாச்சு இளநியை. இளநீ தெரியுதா? ஏன் மூஞ்சி பாருங்க,
எல்லாம் தெரியுது.
பார்த்துக்கோ வீடியோ எப்படி இருக்குன்னு, கேவலம் படுத்துறாதீங்க. இளநீ வெட்ட ஆரம்பிச்சாச்சு. சரி போய் ஓரமாக போங்க. அப்போ வெட்டணும்னா அங்கிட்டு ஓரமாக போ, நீ தள்ளி போ.
நீ தள்ளி போ, பின்னாடி தள்ளி வா. தேங்காய் இது ரித்தீஸ் வச்சிருக்கிறது.
சரியான தங்கம். நிதிஷ் நான் வெட்ட மாட்டேன், வெட்டவே மாட்டேன், போயிரு, தள்ளி போ,
ரித்தீஸ் தள்ளி போ, இங்கிட்டு அம்மா கிட்ட வா.
அப்பதான் வெட்டுவேன். ஆ போ.
ஒவ்வொன்றா கொடுக்கலாம். இளநியே இல்லைடா.
ஆட்டம் இப்படி போனேன்.
இரு, ரித்தீஸ் இருக்கான்ல.
மொத்தம் 3 இளநீ. ஏன்னா வேலை செஞ்சு களைப்பாயிடுச்சு.
நல்லா வேலை செஞ்சுக்கிறீங்க.
இது என்ன தண்ணி இருக்கும், சவுண்டே இல்லை, தண்ணி சவுண்டே
ஃபுல்லாக இருக்குங்க இல்லாட்டி.
ஃபுல்லாக இருக்கும். ஆ இதுவே தேங்காய் உடைக்கிறவங்கள்ட்டலாம் ஒரு அருவா இருக்கும். போட்டா போட்டோன்னே ஓப்பன் ஆயிரும்னா இப்படின்னு செய்வாங்க, அப்படியே பழக்கன்னு இருக்கும், நல்லா பதமாக இருக்கும்.
அவங்க வீட்லேயும்
அதில் தண்ணி இல்லை, ஒன்றும் இல்லை. வாங்க அங்கிட்டு, ஒன்றுமே இல்லடி.
வழுக்கையா? அது எப்பறம் தண்ணி இல்லாமல் இருக்கும்? அரா பவ்வே பௌ பௌ ஏப்ரல் ஃபூல்.
ஏய் இப்போதாடி காய வருதுடி.
ஏன்டா பாதிப்பிச்ச?
நீங்கள் தான் பறிக்க சொன்னீங்க. சரி அதே
இது வேஸ்ட்டு.
இது வேஸ்ட்டு, அதே அது ஏன் வேஸ்ட்டு?
இது ரித்தீஸோட இளநீ. இளநீ இல்லை, தேங்காய்.
தேங்காடா அது.
முரட்டு தேங்காய் இது. ஏ ரித்தீஸ், அம்மா கிட்ட வந்துரு, அம்மா கிட்ட வந்துரு, அப்போ தான் அப்பா எடுத்து தரும்.
இது இருக்குடி.
இப்படியே தள்ளி உட்காரு, பெருசாக இருக்குனால தெரிய மாட்டேங்குது.
இப்படி வச்சு வெட்டணும், மாற்றி வச்சாரு.
எப்படி இப்படியா
ம்
இதை வச்சு காமெடி பண்ணுறீங்கடா டே. இது வேணாம், திஸ் நோனும்.
ஏன் என் பிள்ளை கண்டுபிடிச்சி வெட்டு வந்திருக்கு.
இது பாயிண்ட்டு சரியில்லை.
முரட்டை காயாக இருக்கு.
ஆறு வெட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
தேங்காய் பிடிச்சி வெட்டிட்டு கிடக்க.
நீங்கள் தானே கேட்குறீங்க.
அரைவே வெட்டினா எப்படி வரும்?
நான் இல்லை ரித்தீஸு.
வெட்டினா தேங்காடிங்க பாரு.
வேணும் இந்த அங்கே ஒன்று கிடக்கு, அதை எட்டுவா.
அதுவும் தேங்காய் தான்.
ஏ அது இளநீடா.
தேங்காய் எனக்கு தெரியாதோ? எத்தனை வருஷமா இளநீ தோட்டத்தில் இப்படி பிடுங்கி பிடுங்கி இப்படியே பாதி பாதியாக விட்டீங்கன்னா அப்புறம் எப்படி ஒரு வாரத்தில் பிடுங்குவீங்க? அவ்வளோ கஷ்டம்.
ஒரு வழியாக உடைச்சாச்சுங்க. பீச்சிட்டு வருது தண்ணி.
தண்ணி இப்போ தான் தெரிக்குது மூஞ்சிக்கு.
இரு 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 இரு.
தேங்காய்
தேங்காய் சரியான தேங்காய்
சரியான தேங்காய்
நல்லா இருக்காது.
நல்லா இல்லை, உப்பு தண்ணி மாதிரி இருக்குது. சரி வாங்க வேறு எதாவது எடுப்போம்.
கட் பண்ணு.
தீட்டியாச்சு அருவாவை.
தீட்டியாச்சு. அப்புறம் வந்து அந்த இளநீ வெட்டினோங்க, அது தண்ணியே இல்லை பாவத்தை. சரி அடுத்து நெக்ஸ்ட்டு இளநீ கீழே விழுந்துருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு இருக்கோம். இதுலேயும் தண்ணி இல்லைன்னா
வேறு தான் தேடணும்.
ஆனால் பதம் போட்டால் தான் ஏன் எல்லாம் வேலை பார்க்குறாங்க.
நீ என்னடா இளநீ கடைக்கார மாதிரியே உட்காந்து வெட்டுற?
இளநீ கடைக்காரன் உட்காந்து ஆட்ட மாட்டான், நின்றுட்டு தான்.
நின்றுவாங்க.
தண்ணி இருக்கா?
தேங்காய்
தண்ணி இல்லை.
தண்ணி இருக்குது, தண்ணி நல்லா இருக்குது, ரொம்ப ரொம்ப இருக்குது.
ஐயோ தேங்காவாயிடுச்சு கருமம்.
நம்ம மட்டும் கிடைக்க மாட்டேது. இது கொண்டு இல்லையா செம்பு? ம், ஓரளவு நல்லா இருக்கு.
நிதிஷ் கோயில் ஊற்றி விடு. அடுத்த இளநீ பறிப்போம் வாங்க.
இந்த இளநியே டேஸ்ட்டாக தான் இருக்குது. இப்போ குடித்தது டேஸ்ட்டாக தான் இருக்குது. பைத்தியக்காரியா எழுதி சாப்பிட்டானா. இந்த இளநீ செம்மையாக தான் இருக்குது, வழுக்கையாக தான் இருக்குது. வேணிமா வந்து என்ன பண்ணுறான்னா, எனக்கு இந்த இளநீலாம் பிடிக்கல, நான் வேறு இளநீ பறிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டான். தெரியலாடா? ஆ யா வாங்க போகலாம். அருவா இப்போதைக்கு 2 இளநீ சாப்பிட்ருக்கோங்க. கீழே விழுந்ததான். இப்போ வந்து அவன் மேலே இருக்கிறத பறிக்கிறா. டீ சாப்பிடக்கூடாவா? வேணுமாக்கு வழுக்க சாப்பிட்டே ஆகணும், இல்லைன்னா விடவே மாட்டான். எப்படினாலும் அங்கே தோட்டத்துக்குள்ளே வந்துட்டோம்னா இரு அப்பா தூக்குறேன். இல்லை இல்லை கீழே விழுந்துருவேன். தோட்டத்துக்குள்ளே வந்து வேலை பார்த்துட்டோம்னா ஒரு 3 இளநீலாம் சாப்பிட்டு போயிடுவோம். ஆளுக்கு ஒரு ஒரு இளநீ, அவங்க அண்ணனுக்கு ஒன்று, எங்களுக்கு ஒன்று, அவளுக்கு ஒன்று, சாப்பிட்டு தான் போவோம்.
தண்ணி வந்துச்சுடா போட்ட போட்ட.
ஆ என்ன இருக்கா பாருங்க, என்ன வேலை படுத்திருக்க? எங்கடி வெட்டிக்கிருக்க?
இந்த இதுதான் வேணும் இளநீ.
இந்த படி ஓடிக்கிட்டே இருக்கு. இதா
ஆ வாவ், எவ்வளோ நேரம் இந்த முக்கு முக்குனேன் நான். இனி ஒரு குத்து. சே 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 சே.
துரட்டி தாண்டி வேணும்.
ம், அது அங்கே இருக்க எடுத்துட்டு வரவா?
வேணாம், சளி போகிறது பார்த்து பார்த்து.
நிதிஷ் இங்கிட்ட வந்துரு, இங்கிட்ட வந்துரு.
அச்சோ.
தண்ணி உடஞ்சிச்சா?
ம்
சரி போ, திரட்டி எடுத்துருவோம்.
இப்படி
துரட்டி இருக்குங்க, நாங்கள் தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். போய் எடுக்க சோம்பேத்தனம். ரித்தி சீர அம்மா வந்துடுவா. அப்புறம் வந்து தோட்டத்தில் என்னென்ன இருக்குது ஃபுல் லாக் போடுறோம், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே இருக்குது, மாங்காய் மரம் மற்றும் பல எல்லாமே இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணி பெல்லைக்கன் ஆல் வச்சு பாருங்கள். அப்போ தான் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேவா? மறக்காமல் வந்து Subscribe பண்ணி பெல்லைக்கனை ஆல் வச்சு பாருங்கள். சரி, துரட்டி எடுத்துகிட்டு வரட்டும். பிடுங்கிட்டு பிடுங்கம்லப்பா, மேலே ஹைட்டாக இருக்குல்ல. அப்புறம் ஹாய் சொல்லு. ஹாய். அவன் சொல்ல மாட்டானா. சரி, துரத்தி வரட்டும், நாங்கள் பிடுங்கிட்டு குடிச்சிட்டு சொல்கிறோம். இந்த சளி இருமல் மட்டும் சரியாக மாட்டேது. வந்துட்டா பாருங்க வேணி, துரட்டி எடுத்துகிட்டு வந்துட்டா. வேணிமா வேறு பார்த்து ரித்தீஷ் லூஸ் மாதிரி விளாடாத. இப்போ வந்து இது வந்து வழுக்கையா இல்லைனா அவ்வளோதான், கடையை காலி பண்ணிடணும். லைவ்க்கு லேட் ஆயிடுச்சு, எல்லாருமே லைவ் கூப்பிட்றாங்க. ஆமாம்,
ஷூட் பண்ணு. புளிக்குத்து பாண்டியில் இதை வச்சு தானே எல்லாரையும் பலி வாங்குவா.
இரு வரேன். இங்கே பார்த்தீங்களா, அவ்வளோ ஸ்டைலாக ஒரு போஸ்ட் கொடுங்க. வா, நீங்கள் கொடுங்க, நாங்கள் தான் வெட்ட போகிறது. ஆனால் போஸ்ட் மட்டும் நீங்கள். ஓ சரி, என்ன இவ்வளோ பெரிய ஹைட்டாக இருக்குது இந்த படி. இவ்வளோ நேரம் எட்டி எட்டி பறிச்சோம்ல, அதுக்கு வேலையே கிடையாது. இப்படி வச்சு இப்படி ஒரு நேக்கா போட்டு இப்படி ஒரு எழுதான், வேலையே முடிஞ்சுச்சு.
ம் இன்னொன்று பாப்பா, இதை வலிக்காம பாப்போம் ஃபஸ்ட்டு.
எதுக்குடி
வா வாங்க மக்களை, இளநீ குடிக்கலாம். இதுவும் வலிக்கையா இல்லைன்னா என் மனசே உடஞ்சிரும்.
லைவ் லேட் ஆயிடுச்சு.
சரி, இதோட அவ்வளோதான். வலிக்கையாக இருந்தாலும் இல்லைனாலும் முடிஞ்சுச்சு. ரிதீஷ் இங்கே வா, பின்னாடி வா, அம்மா பின்னாடி வா. ஆ அப்படி உட்காந்துக்கோ.
வெட்டுறதான் கஷ்டம். அசால்ட் அசால்ட் எடுத்து கொடுத்துருவாங்க.
மொனையில் விட்டு.
தண்ணி வந்துருச்சோ, வெட்ட தெரியல எனக்கு. தண்ணி சிந்துதடி.
ஆமாம், நான் தான் ஒரு குத்து விட்டுட்டேன்ல. அச்சோ அச்சோ முருகா. ஏன் வலிக்க டண்டனகா வலிக்க டண்டனகா.
அவ்வளோலாம் வழுக்க இல்லை, சூப்பராக இருக்கு.
எப்படி வேணி கை வச்சா அது கரெக்டாக இருக்கும்.
இந்தா, ஆனால் வழுக்கல்ல, அவ்வளோவா வழுக்கல்ல. இந்தா நிதிஷ் கொடு.
வா, 100 ரூபா கொடுக்கலாம்.
ம்.
இந்த இருக்கு.
அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை முடிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், ஒரு ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் ஆல் வச்சுருங்க.
Subscribe பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க.
உங்கள் ஆதரவாக கண்டிப்பாக கொடுங்க. பாய். நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திப்போம். பாய்.